கையாலாகாத எடப்பாடி, திமுகவில் இணைந்த மா.பா. பாண்டியராஜன் கொண்டாட்டத்தில் அறிவாலயம். அதாவது அமைதியாக இருந்த அதிமுகவுக்குள் மீண்டும் புயலை கிளப்பி இருக்கிறது அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் பேச்சு. மேலும் முன்னாள் அமைச்சர் மா.பா. பாண்டியராஜன் அதிமுகவை காட்டி கொடுத்து ஓடியவர் என ராஜேந்திர பாலாஜி மிக கடுமையாக விமர்சித்து பேசியது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து இருக்கிறார் மா.பா. பாண்டியராஜன். ஜெயலலிதா இருந்தபோது அவரது குட் புக் பட்டியலில் இருந்த அமைச்சர்களின் ஒருவராக இருந்தவர் மா.பா. பாண்டியராஜன். தற்போது அவர் பாஜகவுக்கோ அல்லது தமிழக வெற்றி கழகத்துக்கோ செல்லலாம் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடிகர் விஜயகாந்தின் தேமுதிக கட்சியில் இருந்த மா.பா. பாண்டியராஜன் இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக கழகம் அதிமுக கூட்டணியில் இருந்தபோது விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு விஜயகாந்த் அதிமுக இடையே மோதல் வெடித்த நிலையில் ஒன்பது எம்எல்ஏக்களில் அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தனர். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்ற அவர் அமைச்சராக இருந்தார். ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்து முதன் முறையாக வெளியேற்றப்பட்ட போது அவர் பக்கம் சென்ற ஒரே அமைச்சர் மா.பா. பாண்டியராஜன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் தொலைக்காட்சி ஒன்றில் பேசிய மா.பா. பாண்டியராஜன் ராஜேந்திர பாலாஜி குறுநில மன்னர் போல செயல்படுகிறார் என பேசினார். இதனால் ராஜேந்திர பாலாஜிக்கும் மா பாண்டியராஜனுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இந்த நிலையில்தான் தன்னை பற்றி பேசிய மா.பா. பாண்டியராஜனை விளாசியுள்ளார் ராஜேந்திர பாலாஜி. அதாவது அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் அதில் பேசிய கே டி ராஜேந்திர பாலாஜி, அதிமுகவை எதிர்க்கும் திமுக தான் குறுநில மன்னர்தான், எங்களை அழிக்க நினைப்பவர்கள்தான் பார்த்து கொண்டிருக்க நாங்கள் கோழை அல்ல, நீ ஏன் குறுக்கே வருகிறாய், போகிற போக்கில் எட்டி தள்ளிவிட்டு சென்று விடுவேன். காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், பாரதிய ஜனதா, தேமுதிக கட்சியில் இருந்தவன் நீ, வெட்கம் இல்லையா, நீ வந்து என்னிடம் போட்டி போடுகிறாயே, நீ யார் சாதியை சொல்லி என்னை விரட்ட முடியாது, எந்த இயக்கத்தை காட்டு கொடுத்து விட்டு ஓடியவன் நீ, ஜெயலலிதாவை அசிங்கமாக பேசிய வீடியோ ஆதாரம் என்னிடம் இருக்கு, அணி மாறி சென்றவர்களுக்கு சால்வை போடுவது போல் அதனை வேடிக்கை பார்க்க நான் என்ன கிறுக்கனா, தொலைச்சிடுவேன், நீ ஆண் மகனாக இருந்தால் உன் கருத்தை விருதுநகரில் சொல்லியிருக்க வேண்டும். ஏற்கனவே ஜெயலலிதா இருந்தபோது தனக்கு இருந்த அங்கீகாரம் தற்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கும்போது கிடைக்கவில்லை என அதிருப்தியில் இருக்கிறார் மா.பா. பாண்டியராஜன்.
மேலும் செங்கோட்டையன் உள்ளிட்ட சில மூத்த அமைச்சர்களும் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரை மற்றொரு முன்னாள் அமைச்சர் ஒருமை பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவில் உள்ள பல முக்கிய புள்ளிகளிடம் எடப்பாடி பழனிசாமி மாப்பா பாண்டியன் குறித்து ரகசியமாக விசாரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இத்தனை வருட காலமாக அவர் அதிமுகவில் மறைமுகமாகவே ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுத்து வந்ததாகவும், தற்போது அதிமுக ஒன்றாக இணையாத பட்சத்தில் அவர் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் மாப்பா பாண்டியராஜனை அதிமுகவில் இருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவில் எடப்பாடி ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.